ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவர்கள் வாழ்வில் ஜெயிப்பதற்கு எந்த தெய்வத்தை வழிபடணும்?
முன்கோபத்தால் ஒரு உறவை இழப்பவர்கள் அனைவருமே ஒன்பதாம் எண்காரர்கள். இவங்களுக்கு எதிரியே கோபம்தான். மிகச்சிறந்த உழைப்பாளிகள், நம்பிக்கைக்குரியவர்கள், நாணயமானவர்கள். இந்த ஒன்பதாம் எண்ணுக்கு தனித்த முருகர் சிறப்பு. அதே போல பதினெட்டு சூரியனும் சனி செவ்வாய், இவங்க எல்லாமே சொத்துக்களால் வில்லங்கம் இல்லாதவர்களே இல்லை.
பதினெட்டு சூரியன் சனி செவ்வாய். பா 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 பா
இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மருத்துவம் தெரியும், நிறைய மருத்துவர்களை உருவாக்குகின்ற எண்
இவங்க வழிபட வேண்டிய தெய்வம்.
பதினெட்டாம் தேதி சூரியன் சனி. எந்த சிவாலயத்தில் இருந்தாலும் அங்க இருக்கிற
இருபத்தி ஏழு சனி.
சந்திரன், கேது, சனி இவர்களும் ஒரு சாதனையாளர்கள். இவர்களுக்கு மன அழுத்தத்தால் தூக்கம் கெடுறது, உடம்பு கெடுறதுன்னு ஈஸியாக வந்து யாரை சார் கும்பிடுறது,
ஆமா, செவ்வாய் சந்திரன் கேது சேர்ந்திருக்கு. நான் யாரை சார் கும்பிடுறது?
யாரை கும்பிட்றதுன்னு இருப்பாங்க. இருபத்தி ஏழாம் தேதி பிறந்தா நேர
ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவர்கள் வாழ்வில் ஜெயிப்பதற்கு எந்த தெய்வத்தை வழிபடணுங்க?
கண்டிப்பாங்கய்யா,
ஏன்னா ஒன்பதுங்கிறது ஒரு நல்ல எண், பட் கஷ்டங்கள் அதிகமாக இருக்குது ஒன்பது.
நிச்சயமா கண்டிப்பாக பேசுவாங்கய்யா.
ம் நிச்சயமா
bhakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். ஒன்றாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் என் சிற்றறிவு கேட்டினதை பூரா பேசினங்கய்யா.
பேசியாச்சு, சொல்லியாச்சு. நம்ம பிரீஃபாக பேசலை, ரொம்ப பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணல.
எல்லாம் ஆ
பட் நான் என்ன தேவையோ அதை சொல்லியிருக்கோம்.
கண்டிப்பாக அது அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறோம்.
நிச்சயமா நிச்சயமா. ம்
ஒன்பதாம் எண் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான எண். ஏன்னா ஒன்பதாம் எண்ங்கிறது செவ்வாயினுடைய ஆதிக்கம்.
ஆதிக்கம். ம்
ஒருத்தருக்கு இங்கே வாழ்க்கையில் தைரியம், வீரியம், முயற்சி, பராக்கிரமம், வேகம் இதெல்லாம் வேணும்.
ம் நிச்சயமா.
அப்போ தான் ஒருத்தர் ஜெயிக்க முடியும். அப்போ ஒன்பதாம் எண் அப்படின்னாலே இது எல்லாமே அவங்ககிட்ட இருக்கும்.
ம்
முன்கோபத்தால் ஒரு உறவை இழப்பவர்கள் அனைவருமே ஒன்பதாம் எண்காரர்கள்.
ம் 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 ம்
நீங்கள் கேட்டீங்கல்ல, கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காங்களே, லைஃப் கொஞ்சம் சிரமமாக இருக்கே
சிரமமாக இருக்கு. ஏன்னா கோவப்படுறது, சண்டை போடுறது அதில் கொஞ்சம்.
அப்படிங்கிறீங்களா?
ஆமாம்.
இவங்களுக்கு எதிரியே கோபம்தான்.
ம்
அவசரம், வேகம், நான் இப்படித்தான், இஷ்டம் இருந்தால் வா, இல்லைன்னா போயிட்டே இரு,
ஒரு பிஸ்னஸ் கிளப்பை விட்டு விலகுனா கூடங்க இவங்க தனியாக அது ஒரு பிஸ்னஸ் கிளப் ஆரம்பிக்கிறாங்க தவிர இன்னொரு கிளப்பில் போய் சேர மாட்டாங்க.
போக மாட்டாங்க.
குட்டி வாங்க ரோட்டரியும் கலை வந்து அவங்க பத்து பேரை சேர்த்து இன்னொரு ரோட்டரி ஆரம்பிக்கிறாங்க.
பிடிவாதம், பிடிவாதத்தின் உச்சம், வைராகியத்தின் உச்சம். இவங்க கிட்ட வந்து எப்படி இருக்கணும்னா முள்ளு மேலே நடக்கிற மாதிரியே இருக்கும்.
ம்
கரெக்டாக இருப்பாங்க, கரெக்டாக இல்லைன்னா சிக்கல் தான்.
ம்
இந்த ஒன்பதாம் எண், ஒன்பதாம் எண் என்பது செவ்வாய்.
செவ்வாய்னா கடவுள்களில் யாருன்னா முருகர்.
ம்.
அப்புறம் அவர் என்ன அப்பா அம்மாகிட்டே வீம்பு பேசிட்டு வெளியில் வரலீங்களா? எனக்கென்று ஒரு நாடு, என் நாடு, என் மக்கள், எனக்கென்று ஒரு உலகம், தேவைப்பட்டால் நீங்கள் எல்லோரும் என்னை அங்கே வந்து சந்தியுங்கள்ட்டாரே.
ம். நீங்கள் வந்து பாருங்கள். ம். ம்.
அப்போ இந்த செவ்வாய்க்கு இயற்கையாகவே அந்த தானே குணம்.
ம்.
அப்போ அந்த ஒன்பதாம் எண்ணுக்கு தீவிரமான வைராக்கியம் உண்டு. விட்டு கொடுத்து போக முடியாது, நான் இப்படித்தான் இருப்பேன்னு சொல்லும். இயற்கையாகவே சகோதர சகோதரிகள் மேலும் பாசம் இருக்கும், சொத்துக்கள் இருக்கும்.
ம்.
இவர்களுக்கு சொத்துக்களின் மேல் பற்று இருக்கும். கார் பிரியர்கள், வேகமாக தான் போவாங்க. உணவு வேகமாக தான் சாப்பிடுவாங்க.
ம்.
சூடாக என்ன இருக்குன்னு கேட்குறதெல்லாம் ஒன்பதாம் எண்.
ஓ! ம்.
ஹோட்டலுக்கு போகிறோம் இல்லைங்க, சூடாக என்ன இருக்குது, இந்த போண்டா பஜ்ஜி வடையெல்லாம் இருக்கு இல்லைங்க, அதெல்லாம் அப்படி தொட்டு பார்ப்பாங்க.
ஆமா. ம்.
காய்ச்சல் அடிக்கா, சூடாக இருக்கா?
ம். ம்.
சூடாக இல்லைங்க, வேணாங்க. அந்த சுவையாக காரமாக சூடாக சாப்பிட்றது பூரா ஒன்பதாம் எண் தான்.
ம். ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு தான். ம்.
ஒன்பது பதினெட்டு இருபத்தேழு.
நல்ல சமையல்காரர்களும் இதில் இருக்காங்க ஐயா.
ம் சமைப்ப சமைக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், போலீஸ், இராணுவம், யூனிஃபார்ம் சர்வீஸ், இதெல்லாமே செவ்வாய்க்கு பொருந்தும்.
நல்லா சமையல் தெரிஞ்சவங்க. ரெண்டு பேத்துக்கு சமைச்சாலும் ஒன்பதாம் நம்பர் இருக்காருங்க. ரெண்டு பேர் சமைக்க சொன்னா ருசியாக சமைக்கிறாங்க.
ருசியாக தான் இருக்கணும்.
ம்.
இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி வச்சுக்குவாங்க. இதை இதை தூவு, அதை வெட்டி உள்ளே போடு, இதெல்லாம் இல்லைன்னா இவங்களால சாப்பிட முடியாது.
மேல ம். சாப்பிட முடியாது. ம்.
சரியா வை இல்லை அப்படின்னா சாப்பாட்டுக்காக நண்பர்களை இழந்தவங்க எத்தனை பேருக்கியா?
ம்.
அவன் கூட அன்னைக்கு டிராவல் பண்ண சாப்பாடு வாங்கி கொடுக்கல, இவன் சாவகாசம் நமக்கு ஆகுமா, வெட்டி விட்டுருங்க.
சாப்பாடே வாங்கி தரல.
சோறு சாமி சோறு, இதெல்லாம் ஒன்பதாம் எண்.
ம். நிச்சயம்.
ஆனால் மிகச்சிறந்த உழைப்பாளிகள், நம்பிக்கைக்குரியவர்கள், நாணயமானவர்கள், கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இவர்களிடம் கெடுக்கும் எண்ணம் இல்லை, கொடுக்கும் எண்ணம் உண்டு.
ம்.
ஆனால் கொடுத்து கொடுத்து ஏமாந்து கெட்ட பேர் ஏன் வாங்கிக்கிறாங்கன்னா அந்த வேகம், முன்கோபம்.
ஏமாந்துரும். ம். சொல்லிடுவாங்க, டபக்குன்னு சொல்லிடுவாங்க. அன்னைக்கு நான் செய்யலைன்னா அப்படின்னு சொல்லி காட்டுருவாங்க. ம்.
அப்புறம் நான் பார்த்து உன்னை கொண்டு வந்து இங்கே விடலைன்னா நீ வாழ்ந்துருவியா, அதுலேயே ஐயோ சொல்லி காட்டிட்டானே எப்படி வாழ்கிறது அப்படின்னு நமக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டங்கள் ஆயிடும்.
ஆ. வாழ்ந்துருவியா அப்படிங்கிறது. ம். ம்.
இந்த ஒன்பதாம் எண்ணுக்கு தனித்த முருகர் சிறப்பு.
ம்.
ஒன்பதாம் எண்ணுக்கு தனித்த தனித்த முருகர் சிறப்பு.
தனியான ஒன்பதுக்கு. நிச்சயமாங்கய்யா.
அதே போல் பதினெட்டு சூரியனும் சனி செவ்வாய், இவங்க எல்லாமேங்கய்யா சொத்துக்களால் வில்லங்கம் இல்லாதவர்களே இல்லை.
பதினெட்டு சூரியன், சனி, செவ்வாய். பா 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 பா. ம்.
சொத்துக்களால் பராமரிக்காத ஒரு சொத்து இவங்க ஃபேமிலியில் இருக்கான்னா ஆமாம், வீட்டில் யாருக்காவது ஃப்ராக்சர், விபத்து, சர்ஜரி இதெல்லாம் இருக்கும்.
ம். மணின்ற பேர் இருக்கும் குடும்பத்தில்.
மணின்னு பேர் இருக்கும், சுப்பிரமணி, மணி, மணிகண்டன், இதெல்லாம் அந்த செவ்வாய் சனி சூரியனோட.
ம். ம். ம்.
இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மருத்துவம் தெரியும்.
ம்.
நிறைய மருத்துவர்களை உருவாக்குகின்ற எண்.
ம்.
வைத்தியர்கள், மருத்துவர்கள், இவர்களையெல்லாம் உருவாக்குற எண் இந்த பதினெட்டு.
நிச்சயமா, நிச்சயமா.
பதினெட்டு சித்தர்கள்.
ஆமா. பதினெட்டு சித்தர்.
அவங்க எல்லாமே மணி, மந்திரம், ஔஷதம், ஜோதிடம்.
அவசரம். ம்.
அப்போ இவங்களுக்கெல்லாம் பாருங்க, இயற்கையாகவே அந்த ஜோதிட ஞானம், மருத்துவ ஞானம் இயற்கையாக நிறைய இருக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அது.
பதினெட்டாம் தேதி சூரியன் சனி எந்த சிவாலயத்தில் இருந்தாலும் அங்க இருக்கிற சித்தர்கள் ஜீவசமாதி.
ம், ம்.
உதாரணத்துக்கு பசுபதீஸ்வரர் கோயிலுக்குள்ள கருவூரார் இருக்கார், அங்கே வழிபடலாம்.
ம். ம்.
இல்லை ஃபேமஸான ஒரு ஊர் இருக்கும், அங்கே சிவனுக்கு ஃபேமஸ் இருக்கும். உதாரணத்துக்கு சிதம்பரம், அங்கே திருமூலர் இருப்பார், அவரை போய் வழிபடலாம்.
ம். ம், ம்.
அந்த சித்தர்கள் வழிபாடு இவங்களுக்கு சூப்பராக கேட்கும்.
நிச்சயமாங்க, நிச்சயமா. இருபத்தி ஏழு.
சந்திரன், கேது, சனி இவர்களும் ஒரு சாதனையாளர்கள், சாதாரணமான ஒரு நபர்கள் இல்லை.
கேது, சனி. எழுத்து நல்லா வரும்.
எழுத்து வருங்கயா, கோபம் நல்லா வரும், எதிர்த்து கேள்வி கேட்கறது, இந்த க வக்கீல், ஜட்ஜஸ், மருத்துவம், ஆ பொலிட்டிக்கல்.
ஆங்கர்ஸ், பொலிட்டிக்கல் ஆங்கர்ஸ்ல இந்த இருபத்தி ஏழு நிறைய. ம்.
ஒன்பதாம் எண் செவ்வாய் தானே, அந்த பொலிட்டிக்கலில் வந்து பெரிய பேர் வாங்குறதும் ஒன்பதாம் எண்.
ம். ம்.
இதெல்லாம் நல்லா வரும். இவர்களுக்கு மன அழுத்தத்தால் தூக்கம் கெடுறது, உடம்பு கெடுறதுன்னு ஈஸியாக வந்துடும்.
ம், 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 ம்.
மன அழுத்தத்தால் தூக்கம் கெடுறது ஈஸியாக வந்துடும்.
ம்.
ஏன்னா ரெண்டு ஏழு ஒன்பது இவங்க வம்சாவளியில் பாருங்க, யாருக்காவது இரண்டு திருமணம் நடந்தவர்களை பார்க்க முடியும்.
ஆமா. ம். ம். ம்.
இரண்டு திருமணம் நடந்தவர்களை பார்க்க. யாரை சார் கும்பிடுறது,
ஆமா, செவ்வாய் சந்திரன் கேது சேர்ந்திருக்கு. நான் யாரை சார் கும்பிடுறது?
யாரை கும்பிட்றதுன்னு இருப்பாங்க.
ம்.
இருபத்தி ஏழாம் தேதி பிறந்தா நேராக பழமுதிர், மதுரை பழமுதிர் சோலை
ம். இவங்க ஜாதகத்திலே செவ்வாய் சந்திரன் கனெக்ஷன் இருக்கு சார்.
இருக்கு. இல்லாமல் அப்படி பிறக்க வைக்காது அது.
இருபத்தி ஏழு பிறக்கவே முடியாது. ஆமா, இப்ப நம்ம சொல்றதை அவங்க புரிஞ்சுக்கணும்.
ஆ பிரபஞ்சமே அப்படித்தான் இருக்கும்.
ஆமா, கனெக்ஷன் இருந்தா இந்த தேதியில பிறப்போம். இவங்க நேரா அங்கதான் போய் வழிபடணும் இல்லைங்களே?
பழமுதிர் சோலை நல்லா முருகனுக்கு அம்பாள் ரெண்டு பேர்த்துக்கு வள்ளி தெய்வானிக்கு ரெண்டு மாலை வாங்கிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு விளக்கு போட்டு பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு மன நிம்மதியாக கும்பிட்டு வரலாம்.
நிச்சயமாங்க.
இந்த ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவங்க துவரம் பருப்பு தானம் பண்ணணும்.
தோ தோரம் பருப்பு. ஓகே. ஏன் அதை கேட்குறேன்னா அழுத்தி நல்ல வேலை பார்த்துட்டு இருக்க கூட வேலையை தூக்கி போட்டு ஏன் பிடிவாதத்துக்கு இந்த வேலையை பார்ப்பேன்னு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க இந்த ஒன்பதாம் எண்காரர்கள்.
ஒரு உறவை, ஒரு வேலையை போப்பா யாரை நம்பி நான் இல்லைன்னு தூக்கி போட்ட இந்த ஒன்பதாம் எண் தான்.
ம். அதுதான், அதுதான்.
இந்த அவசரத்தை நிறுத்திட்டு, கோபத்தை நிறுத்திட்டு அமைதியாக தான் வாழ்க்கைக்கு என்ன தேவைன்னு யோசிச்சாங்கன்னா இந்த எட்டு ஒன்பது நம்பரில் ஒன்பதாம் எண்காரர்கள் மாதிரி வெற்றி பெறுவதற்கு ஆட்களே இல்லை.
நிறுத்திட்டு நிச்சயமாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்வேன். ஏன்னா அடுத்து ட்ரெயின் பிடிக்க போனோம். நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்லுங்க ஐயா.
நன்றி. வாழ்க வளர்க.